ஹே ஹாய், கில்டி ஃபீலிங்ஸால நீங்க தினமும் ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். குற்ற உணர்ச்சிங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். ஆனா அது அளவுக்கு மீறி போகும்போது நம்ம உடல்ல நம்ம மனசுல ரொம்ப பலவீனமான மாறும். இது காலப்போக்கில் நம்மளால ஒரு விஷயத்தை கான்சியஸா பண்ண முடியாம அளவுக்கு அந்த கில்ட்டி ஃபீலிங் தள்ளுது. இதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களால ஒரு இலக்கை தீர்மானிக்க முடியாது. அந்த இலக்குக்காக அடையிறதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்காது. உங்க கூட இருக்க பேரண்ட்ஸ் மேல வெறுப்பு வரும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேல வெறுப்பு வரும், உங்களை நீங்களே வெறுக்க ஆரம்பிப்பீங்க. அப்படிதானே? இதுல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு 2 டிப்ஸ் சொல்றேன். இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா இதுல இருந்து ஓவர் கம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன், மனுஷங்க தப்பு பண்றது இயல்பு தான் அப்படிங்கிறது உணருங்க. இந்த உலகத்துல நீங்க நினைக்கிற பெரிய தலைவர்களான இருக்கலாம், அவங்களும் பெரிய தப்பு பண்ணிருப்பாங்க. ஸோ அகைன் அவங்க தப்பை உணர்ந்து இனி நான் தப்பு பண்ண மாட்டேன், இனி அவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி தான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உங்களோட லவ்வரோ இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ யாரோ ஒருத்தர் ஏமாத்திட்டீங்க, வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இப்படி யாரோ ஒருத்தர் நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னா இனி நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணுங்க. அப்புறம் உணர்ச்சி பூர்வமா நீங்க சாரி சொல்லுங்க. நீங்க அவங்க கிட்ட டேரக்டா சொன்னாலும் சரி, இல்ல உங்க மனசுக்குள்ள நான் பண்ண மாட்டேன், I'm sorry அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லுங்க. இதுல இருந்து ஓவர் கம் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ் எப்போ வருது நல்லா நோட் பண்ணுங்க. உங்களோட எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது தான் அடிக்கடி இந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ் அந்த எமோஷனலா கனெக்ட் ஆவீங்க. அந்த பாஸ்ட்டை பத்தி திங்கிங்லாம் வரும். இப்படி வரும்போது உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்றதுக்கு மூச்சு பயிற்சி பண்ணுங்க. பிரீத்திங், பிரீத் அவுட், இந்த எக்ஸசைஸை பண்ணிட்டே இருங்க. அது காலப்போக்கில் அந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ், ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிடும். என்னால் மூச்சு பயிற்சிலாம் பண்ண முடியாது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தாட், அந்த எமோஷனலாக நீங்க எப்போ கனெக்ட் ஆகி அந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ் உள்ள போறீங்களோ அந்த சமயத்தில் டிராயிங் பண்ணுங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று எழுதுங்க. ஸோ இப்படி பண்ணிட்டே இருக்கையில அது 2 மாசத்துல அந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ்லாம் மறந்துடுவாங்க ஆட்டோமேட்டிக்கா. இப்போ நான் சொன்ன இந்த 2 டிப்ஸை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. 3 அல்லது 6 மாசம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அதோட ரிசல்ட் என்னன்னு தெரிய ஆரம்பிக்கும். நீங்க பாஸ்ட்ல நடந்த ஏதோ ஒரு சின்ன வயசுல நடந்த சில நிகழ்வுனால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இதுல இருந்து ஓவர் கம் பண்ண முடியும். சரிங்களா? இதை தான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்படி ஃபாலோ பண்ணும்போது உங்களோட இலக்கு எது அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். அது மட்டும் இல்லாம அந்த இலக்கு அடைவதற்கான சக்தி உங்ககிட்ட கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னன்னா, உங்க ஃபேமிலி கூட பழைய மாதிரி ஜாலியா இருக்க ஆரம்பிப்பீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா இருப்பீங்க. இப்படி எக்ஸட்ரா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க.